Sri Amman impon works அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, தொடர்ந்து நம்முடைய நண்பர்கள் வாடிக்கையாளர்கள் நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு அந்த ஒரு ஃபினிஷிங் இருக்குதுங்க அந்த மாலையில் அப்படின்னு சொல்லி நமக்கு தொடர்ந்து ஆர்டர் கொடுத்துட்ருக்காங்க. அதுக்காக வந்து இந்த பிரபஞ்சத்துக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நண்பர்களே, இது என்னன்னு கேட்டிங்கன்னா எட்டு எம்எம் தான். நம்ம வீடியோவிலலாம் பெரும்பாலும் இதே தான் வந்துட்டு இருக்கோம். திரும்ப திரும்ப அரைச்சமாகவே அரைச்ச மாதிரி தான் திரும்ப திரும்ப அதே தான் வருது, வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா வேறு ஒன்றும் இதே தானே சொல்ல முடியுது. எட்டு எம்எம் உள்ள ருத்ராட்ச மாலைங்க, சாரி எட்டு எம்எம் உள்ள கருங்காலி மாலை, சரிங்களா? ரெண்டுமே எட்டு எம்எம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து அறுபத்தி மூணு மணி இருக்கிறது. இந்த அறுபத்தி மூணு மணி வந்து பாருங்கள், இது வந்து குப்பா போடாதது அறுபத்தி மூணு மணி. பார்த்தீங்கன்னா லென்த்து பாருங்கள் ஒரே மாதிரி இருக்கும், சரிங்களா? இது வந்து குப்பா போட்டது ஐம்பத்தி நாலு மணி. இந்த ஐம்பத்தி நாலு மணி, இது வந்து அறுபத்தி மூணு மணி, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். இது வந்து ஏன் வந்து ஐம்பத்தி நாலு நீளம் ஜாஸ்தினா இது குப்பா போட்டதுனால நீளம் லென்த்து வந்து ஜாஸ்தி. ரெண்டாவது அந்த கட்டுறதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மடிகண்ணி வந்து அதே மடிக்கண்ணியில் தான் நம்ம வந்து கட்டியிருக்கிறோம். அது நேர்த்தியான ஒரு பின்னல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப லட்சணமாக அழகாக இருக்கும். அந்த மாலையை நம்ம அணிஞ்சுக்கிட்டாலும் ஒரு ஃபங்க்ஷன்லேயே நீங்கள் போட்டிருந்தாலும் ஒரு லட்சணம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த பூட்டு சுற்றுற மாதிரி போடுறோம் பார்த்தீங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி கொஞ்சம் நீளமாக இழுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இது வந்து ஸ்பெஷலிஸ்ட், நாங்கள் இது வந்து ரொம்ப அதிகமாக செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். நிறைய ஊர்களில் வந்து இதை வந்து மடிகணி வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஏன்னா ரொம்ப வேலை அதிகம், தங்கத்தில் செய்ய வேண்டிய வேலைங்க இது. நிறைய நகைக்கடைக்காரங்க கூட எங்ககிட்ட வந்து எங்க நீங்கள் செஞ்சு கொடுங்கன்னு வெளியூர்லேருந்தெல்லாம் எங்களுக்கு அனுப்புகிறாங்க, ஃபினிஷிங் நல்லா இருக்குது அப்படின்னு. ஸோ விஸ்வகர்ம நகைத்தொழிலாளர்கள் தான் நாங்கள். அதனால் நீங்கள் எங்களுக்கு வந்து பாருங்கள், கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்களை ஒத்துக்கொள் அப்படிங்கிற மாதிரி இந்த வேலையை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால் கடவுளுடைய ஆசீர்வாதத்தினால உங்களுடைய அணுக உங்களுடைய ஆதரவுனால் தொடர்ந்து வந்து ஆர்டர் கிடச்சிட்ருக்குது, எங்களுக்கு ஒரு வேலை கிடச்சிட்ருக்குது. நன்றி நண்பர்களே. ரொம்ப வந்து சுத்தமான கருங்காலி. இப்போ தான் ஒருத்தர் ரொம்ப கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் விசாரித்தார், இது ஒரிஜினல்னால் எப்படி கண்டுபிடிக்கிறது, என்ன ஏது அப்படின்னு முக்கால் மணி நேரம் பேசினார். விளக்கம் சொல்லிட்டு தான் அந்த வீடியோவை எடுக்கிறேன். ஸோ எல்லாமே நம்மகிட்ட இருக்குது வச்சுங்களேன். கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, படிக மாலை, சந்தன மாலை, சிகப்பு சந்தன மாலை நிறைய இருக்குங்க நண்பர்களே. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு உங்களுடைய அனைவருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகள், வணக்கங்கள், வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நன்றி நன்றி.